எங்கள் குருநாதர் சொல்லுவாருன்னா, நான் பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்ட மாட்டான் அப்படின்னு. அது மாதிரி நான் அது அனுபவப்பட்டிருக்கேன். ஆனாலுமே அதை ஏதாவது ஒரு இதில் கான்ஸ் கான்சன்ட்ரேஷன் பண்ணுற போது அதில் வந்து பண்ண முடியலை, வேறு வெளியிலலாம் போயிட்டுருக்கு.
இல்லை, அதாவது நம்ம வந்து எதுலையாவது ஒன்றில் பண்ணணுங்கிறது பண்ணால் தான் நம்ம அது நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறத பொறுத்து இருக்குது. ஏன்னா முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக செயல் வந்துடும்.
அது அதான் அதை எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறதுன்னு தெரியல.
இல்லை, இப்போ என்ன ஒரு இப்போ ஒரு ஏதாவது ஒரு உதாரணமாக ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லுங்கள்.
உதாரணத்துக்கு எப்படி சொல்கிறது, இந்த பாடம் ஒரு பாடம் நான் பாடமாக படிச்சுட்டு இருக்கேன், வேதம் வேத பாடம் படிச்சுட்டு இருக்கேன்.
ம்
படிச்சுட்டு இருக்கும்போது அந்த படிப்பில் கவனம் போகாமல் வேறு எங்கேயோ thought போயிட்டு இருக்குது.
இல்லை, அது எல்லாருக்குமே தாட்டினுடைய நோக்கம் அப்படி தான் இருக்கும். பட் இப்போ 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 நீங்கள் வந்து என்ன வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
அதில் ஸ்ட்ரெயின் பண்ண முடியல.
நீங்கள் என்ன கிளா எது வரைக்கும் நீங்கள் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு எது வரைக்கும் இருக்குது?
ஏன்
என்ன குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு எஜுகேஷனில்?
காரணம்
படிப்பில் எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
வேதம் வேதம் படிச்சிருக்கேன், ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன்,
ஏ அது ரைட்டு. நீங்கள் பாடம் பள்ளிக்கூடத்தில் எதெல்லாம் படிச்சு எது வரைக்கும் படிச்சு எந்த வரைக்கும் எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன்,
பிஏ படிச்சிருக்கீங்களா?
ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன்.
ப்ளஸ் டூ முடிச்சிருக்கீங்க. ப்ளஸ் டூ பாஸா ஃபெயிலா?
ஃபெயில் ஆகிட்டேன்.
ஃபெயில் ஆகிட்டீங்க. சரி, இருக்கட்டும், ஃபெயிலாக கூட பரவாயில்ல. இப்போ நீங்கள் வந்து சாதாரணமாக நான் பேசுகிற கேட்குதா?
கேட்குது கேட்குது.
இப்போ சாதாரணமாக நீங்கள் பாடம் படிக்கும் பொழுது உங்கள் பாடம் கவனம் வந்து வேற எங்கேயோ போயிட்டுருக்கும்.
வேறு வேறு ஏதோ ஒரு இடத்துல போயிட்டே இருக்குது, கவனம்
இல்லை, சாதாரணமாக பாடம் படிக்கும்போது எங்கேயோ போயிட்டுருக்கும். நாளைக்கு பரீட்சை, இன்னைக்கு பாடம் படிக்கிறீங்க, கவனம் வேற எங்கேயாவது போகுமா?
போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
போகாது. அப்போ காரணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் செய்ய வேண்டிய வேலையில் சீரியஸ்னஸ் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மனசு வந்து அதோட ஒன்றிக்கிடும். இல்லைன்னா மனசு அங்கேயும் இங்கேயும் சொல்லத்தான் செய்யும். அது அதனுடைய இயற்கை. அது
அது வேறு ஏதாவது செயல்படும் போது அந்த எண்ணம் வருது, அந்த பாடத்தை படிச்சிருக்கலாமே அப்படின்னு. வேறு ஏதாவது செயல்படும் போது இது மாதிரி தான் ஓடிட்டு.
இல்லை, அது மனதனுடைய இயற்கை அப்படி தான். மனசு வந்து அலைபாயிரத்தன்மை அப்படி தான் இருக்கும். நம்ம செய்ய வேண்டிய வேலை முக்கியத்துவம் இருந்ததுன்னா அந்த அலைபாயிரது குறைஞ்சிரும். இப்போ உங்களுக்கு வேத பாடம் அவ்வளோ முக்கியத்துவம் பெறுதுன்ட்டு அர்த்தம்.
ஆ
அதனால் அது அதனால் மனசு அலைபாய்ஞ்சிட்டு இருக்குது. அதனால் தப்பு ஒன்றும் இல்லை, அது இயற்கை அப்படி தான். அப்படி எடுத்து
சரி. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி. ஒரு செயல் நீங்கள் சொல்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே ஒன்றும் வேலை இல்லை, வெளியில் தான் புறத்தில் தான் வேலை அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ வந்து வெளியில் ஒரு வேலை நம்ம ஒரு ஏதாவது ஒரு செய்யறதுக்கு நம்ம போகிற போது அது ஏமாற்றத்தை தரும்போது திருப்பியும் அந்த உள்ளுக்குள்ளே போராட்டம் ஆயின்னு இருக்கு.
இல்லை, இப்போ இது வந்து எப்போவுமே மனசுக்குள்ளே வரக்கூடிய எமோஷன் வந்து உதவிக்கு தான் வருதுன்னுட்டு எடுத்துக்கிடுங்க. அது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த சூழ்நிலையை சரி பண்ணுறதுக்கு இது ஒரு எமோஷன் வந்தால் தானே சூழ்நிலையை சரி பண்ண. ஒரு எமோஷனுமே வரலன்னா அது நமக்கு எந்த வேலையுமே செய்ய முடியாது. அதனால் அந்த சூ எந்த வேலையை செய்யணும்னாலுமே அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு எமோஷன் வரணும். வர்றதுல தப்பு ஒன்றும் கிடையாது, அது வரத்தான் செய்யும். அது நம்ம மனசு அமைதியாகவே இருக்கணுங்கிற ஒரு கான்செப்டே விட்டுருங்க.
சரி
மனசு வந்து எப்படி இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து உங்கள் மனசை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற தன்மை வரும். மனசை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடும் பொழுது தான் மனசு வந்து ஒரு ஃப்ரீ மைண்ட் ஆகும், லிபரேட்டட் மைண்ட் ஆகும்.
சரி, நன்றி ஐயா.
சரி.